liver டானிக்னா என்னன்னு கேட்பீங்க முதல்ல. இது என்னங்கன்னா இது பார்த்தீங்கன்னா எங்கே வாங்குறதுன்னு கேட்பீங்க ரெண்டாவது கேள்வி. இது பார்த்தீங்க இது எதுக்கு காட்டணும்னு கேட்பீங்க. இது எப்போ எப்போ காட்டணும்னா ஒரு இது காட்டுறதுனால இன்னொரு மெயின் ரீசன் என்னங்கன்னா மாதத்துக்கு 3 கிலோவுக்கு மேலே 5 கிலோ வரைக்கும் வணக்கம்ங்க, இது உங்கள் kongu_uzhavan channel. நீங்கள் இந்த வீடியோ என்ன பார்க்க போகிறீங்கன்னா, நம்மளது ஆட்டுக்குட்டி வாங்கியிருந்தோம்லங்க, அதை பற்றியான அப்டேட் தாங்க பார்க்க போகிறோம். நான் பார்த்தீங்கன்னா வாங்கி 1.5 மாதம் ஆகுதுங்க. இப்போ வந்து liver tonic காட்ட போகிறோங்க எல்லாத்துக்கும். அது எதுக்கு காட்டுறது, என்ன பயனு, அதெல்லாம் தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்குன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கூடவே அந்த பெல் ஐக்கனை வந்து ஆலில் போட்டுருங்க. அப்போ தான் நம்ம போடக்கூடிய வீடியோ வந்து உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனில் வந்துருங்க. நீங்களும் அப்போ பார்த்துக்கலாமுங்க. நிறைய பேர் பார்க்குறீங்க, ஆனால் சப்ஸ்கிரைப் பண்ண மாட்டீங்க. ஒரு லைக்கை போட்டு சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணிடுங்க, சரிங்களா? சரி வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாமுங்க. லிவர் டானிக்னா என்னன்னு கேட்பீங்க முதல்ல. இது என்னங்கன்னா எப்படி சொல்கிறதுங்க, ஜீரணமாகிறதுக்குன்னு வச்சுக்கோங்களேன். நம்ம போடக்கூடிய தீவனம் வந்து நல்லா ஜீரணமாகி சத்தை எடுத்து கொடுக்குறதுங்க. இது வந்து ஈஸ்ட்டு, விட்டமின்ஸு இதெல்லாம் நிறையா இருக்குதுங்க, சரிங்களா? விட்டமின் சத்தெல்லாம் அதிகமாக இருக்குதுங்க. அதனால நம்ம குட்டி வந்து நல்லா வளருங்க, நேரம் இருக்குங்க. குட்டியை பார்த்தீங்கன்னா சைனிங்காக இருக்குங்க. இப்போ சேல்ஸ்க்கெல்லாம் போகுதுங்களுங்க, அதெல்லாம் பார்த்தீங்கன்னா இது மாதிரி காட்டி வளர்த்திருந்தீங்கன்னா நல்லா நெகு நேன்னு இருக்கிறதுக்கு நீங்கள் சொன்ன விலைக்கு இப்போ கேட்ட ரேட்டுக்கு பிடிச்சிட்டு போயிடுவாங்க, எந்த இதுவும் பேச மாட்டாங்க, சரிங்களா? இது பார்த்தீங்கன்னா எங்கே வாங்குறதுன்னு கேட்பீங்க ரெண்டாவது கேள்வி. இது பார்த்தீங்கன்னா எல்லா மருந்து கடையிலையுமே மாட்டுக்கு ஆட்டுக்கெல்லாம் எங்கே மருந்து விற்குதோ அங்கே வாங்கலாமுங்க. ஒவ்வொரு பக்கம் நம்ம இது வாங்குற பக்கமே இது வச்சுருப்பாங்க, அந்த மருந்து கடையிலே வாங்கிடலாமுங்க. இது பார்த்தீங்கன்னா நாம் 120 ml வாங்கியிருக்கிறோங்க. ஃபஸ்ட் டைம் காட்டி சரி கம்மியாக வாங்கிக்கலான்னு 120 ml பாட்டில் வாங்கினோங்க. 90 ரூபா விலை வருதுங்க. நீங்கள் இதே வந்து உருப்படி அதிகமாக இருக்குது, என்கிட்ட 10-15 உருப்படி இருக்குது அப்படின்னா நீங்கள் 1 லிட்ரு அது மாதிரி வாங்கி வச்சுக்கலாங்க. அது கெட்டால சீக்கிரம் கெட்டு போகாதுங்க. நீங்கள் 1 லிட்ரு அப்படியெல்லாம் வாங்கிட்டீங்கன்னா விலை ரொம்ப குறையுங்க. இது பார்த்தீங்கன்னா விலை எச்சுங்க. நாமளும் அடுத்த டைம் வாங்குற போது கொஞ்சம் பெரிய பாட்டில் வாங்கிக்கணுங்க. இது பார்த்தீங்கன்னா விர்பேக்குங்கிற கம்பெனியில் வாங்கினோமுங்க. இது நல்லா இருக்குதுன்னு சொல்கிறாங்க எல்லாத்ததை விட, அதனால் இதே வாங்கிட்டாங்க. இது எதுக்கு காட்டணும்னு கேட்பீங்க. நாம் எப்படிங்க ஜீரணமாகலைன்னா இஞ்சி காப்பி வச்சு குடிக்கிறோம், அது மாதிரி தாங்க. அதே ஜீரணமாக இருக்குங்க, நல்லா ஜீரணமாகுங்க. நான் போடக்கூடிய தீவனம் வந்து ஜீரணமாகிங்க, சத்து வந்து நல்லா எல்லா சத்தையும் வந்து எடுத்து கொடுக்குங்க, சரிங்களா? அப்படி எடுத்து கொடுத்ததுன்னா குட்டி வந்து கிடுகுன்னு வளருங்க. இந்த நோஞ்சானா இருக்குது இல்லைங்க, பியத்தையாக இருக்குங்க ஒரு குட்டி வளராமையே முதலேருந்து அப்படியே இருக்குங்க. அதுக்கெல்லாம் நீங்கள் காட்டினீங்கன்னா ரெகுலராக காட்டிட்டு வந்தீங்கன்னா குட்டி வந்து தெளிவாயிக்குங்க, நல்லா இறை எடுக்குங்க. அது பார்த்தீங்கன்னா குட்டி கிடுகுன்னு பெருசாயிருங்க. அப்புறம் இந்த செம்பிளி குட்டி இது மாதிரியெல்லாம் இதுக்கு கடாய்க்கெல்லாம் வளர்த்துறாங்கல்ல, அதுக்கெல்லாம் காட்டினீங்கன்னா வெயிட் ஏறுங்க. ஒரு மாதத்துக்கு 5 கிலோ 6 கிலோலாம் ஏற்றுறேன்னு சொல்கிறாங்க. நாம் காட்டி ரிசல்ட் எப்படி இருக்குதுன்னு பார்க்கலாங்க, சரிங்களா? நாம் முதல் மாதம் வெயிட் போட்டு பார்த்தோமுங்க. இப்போ பார்த்தீங்கன்னா அடுத்த மாதம் என்ன வெயிட் வருதுன்னு பார்க்கலாங்க. என்னென்ன தீவனம் கொடுத்தோம், என்னென்ன இது மாதிரி என்னென்ன காட்டினோம் அப்படின்னு சொல்லி நம்ம அடுத்த வீடியோ போடுவோங்க, சரிங்களா? பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரிஞ்சுக்குவீங்க. இது எப்போ எப்போ காட்டணும்னு கேட்பீங்க. இது எப்போ எப்போ காட்டணும்னா ஒரு மாதங்க. ஒரு மாதம் ஆன குட்டியிலேருந்து பார்த்தீங்கன்னா ஒரு வாரத்துக்கு 2 டைமுங்க. நீங்கள் ஃபஸ்ட் டைம் ஆரம்பிக்கிறீங்கன்னா கொஞ்சம் கொஞ்சமாக ஆரம்பிங்க. எடுத்தோடனே அதிகமாக காட்டக்கூடாதுங்க. நான் பார்த்தீங்கன்னா 1.5 மாதத்துக்கு மேலே ஆகுதுங்க. இந்த குட்டிக்கே வந்து 1 ml காட்டுறேங்க. இப்போ ஆவரேஜாக வந்து 3.5 கிலோ, 4 கிலோ, 5 கிலோ வரைக்கும் இருக்குதுங்க. இது பார்த்தீங்கன்னா நம்ம 1 ml காட்டுறேங்க. இன்னும் 3 நாள் கழிச்சு இன்னொரு ml காட்டுங்க. 3 நாளைக்கு ஒருக்கா ஒவ்வொரு ml காட்டலாமுங்க. சரிங்களா? அடுத்தது வெயிட் ஒரு 5 கிலோவுக்கு மேலே இருக்குதுன்னு வச்சுக்கோங்க. 2 ml காட்டலாங்க. வாரத்துக்கு 2 ml, 2 time 2 2 ml காட்டலாங்க. அப்புறம் வந்து ஒரு 10 கிலோவுக்கு மேலே இருக்குதுங்கன்னா அதுக்கு பார்த்தீங்கன்னா 3 ml காட்டலாங்க. அது மாதிரி தான் கணக்கு. சரிங்களா? வாரத்துக்கு 2 டைம் காட்டலாங்க. கொஞ்சம் பழகிடுச்சுன்னா ஒரு மாதம் கழித்து வேணிங்கன்னா 2 நாளைக்கு ஒருக்கா ஒரு டைம் காட்டலாங்க. கொஞ்ச நாளைக்கு காட்டினீங்கன்னா நல்லா இறை எடுக்குங்க. தீவனம் நல்லா எடுக்கிற தீவனம் நல்லா சத்தாக மாறுங்க. நீங்கள் வேஸ்ட்டாக போகாது. சரிங்களா? தீவனம் வைக்கிற வேலைக்கு நம்ம இதெல்லாம் இது மாதிரியெல்லாம் பண்ணாதாங்க தீவன செலவெல்லாம் நம்ம கட்டுப்படுத்த முடியுங்க. சரிங்களா? அடுத்தது பார்த்திங்கன்னா நம்ம கெடாய்களாக இருக்குதுங்க. இதெல்லாம் ஒரு 15லேருந்து 20 கிலோக்குள்ளே இருக்குதுங்க. நான் 3 ml காட்டுறேங்க. இதுக்கு ரிசல்ட் எப்படி இருக்குன்னு சொல்லி அடுத்த மாதம் பார்க்கலாங்க. சரிங்களா? இது காட்டுறதுனால இன்னொரு மெயின் ரீசன் என்னங்கன்னா, நோய் வந்ததுன்னா என்ன ஆகுங்கன்னா முதல் லிவரை தாங்க டேமேஜ் பண்ணும். நீங்கள் எந்த நோய் வந்தாலும் சரிங்க, கோழிக்கு, ஆட்டுக்கு, மாட்டுக்கு எது வந்தாலும் சரி லிவரை டேமேஜ் பண்ணுங்க. அந்த லிவர் வந்து நாம் நல்லா வச்சுருந்தா தாங்க எந்த நோய் வந்தாலும் தாங்குங்க. இப்போ பொசுக்குன்னு ஒரு நோய் வந்ததுன்னா ஒரு குட்டி பேத்தியாக இருந்ததுன்னா டப்புன்னு செத்து போகுதுங்க. அது மாதிரியெல்லாம் இல்லாமல் ஆடு வந்து நல்லா வச்சுருந்தோம்னா, லிவர் நல்லா வச்சுருந்தோம்னா கொஞ்ச நாள் தாங்குங்க. நம்ம நோய்க்கு வந்தாலும் தாங்கும். நாம் கொடுக்குற மருந்து எடுத்துக்குங்க. அதனால் இது மாதிரி நிறையா இது இருக்குதுங்க. சரிங்களா? இதெல்லாம் கரெக்டாக காட்டுங்க. நீங்கள் விலைய எச்சா இருக்குது அப்படின்னு சொல்லி போட்டு ஏன் காட்டணும்னு விட்டுறாதீங்க. இதெல்லாம் கரெக்டாக காட்டினீங்கன்னா நல்லா வளருங்க. நாம் நினச்ச ரிசல்ட் எடுக்கலாங்க. ஒரு செம்பிளி குட்டி இது மாதிரியெல்லாம் ஒரு கிடாய் கறிக்காக வளர்த்துனீங்கன்னா ஒரு மாதத்துக்கு 3 கிலோவுக்கு மேலே 5 கிலோ வரைக்கும் ஏற்றணுங்க. அப்படி ஏற்றுனா மட்டும்தான் நம்மளுக்கு லாபகரமாக இருக்கும். நல்ல லாபங்க. சரிங்களா? அது மாதிரியெல்லாம் கரெக்டாக ஏற்றினா நல்ல லாபமாக இருக்குங்க. இதெல்லாம் கரெக்டாக பண்ணுங்க. இப்போ எல்லாம் புரிஞ்சிருக்குங்க, தெளிவாக சொல்லிக்கிறோங்க. நீங்கள் இதுலேயே ஏதாவது டவுட் இருந்ததுன்னா கமெண்ட் பண்ணுங்க. மறுபடியும் நான் கமெண்டில் சொல்கிறேங்க. சரிங்களா? அடுத்தது என்னென்ன பண்ணுறோம், அடுத்தது பூச்சி மருந்து எப்போ காட்டுறதுங்க, அடுத்து தீவனம் எப்படி கொடுக்குறோம், வெயிட் எப்படி ஏறுது, இதெல்லாம் நம்ம வீடியோ வந்து உடனுக்குடன் வந்துகிட்டே இருக்குங்க. சரிங்களா? அப்பப்போ வந்துகிட்டே இருக்குங்க. நீங்கள் அப்பப்போ பாருங்கள், சப்போர்ட் பண்ணுங்க. சரிங்களா? சப்போர்ட் பண்ணிங்கன்னா நம்மளுக்கு ஒரு என்கரேஜாக இருக்குங்க. நாமளும் அடுத்த மேலும் மேலே வீடியோ எடுத்து போட்டே இருப்பேங்க. சப்போர்ட் பண்ணுங்கள். வீடியோ ஏதாவது டவுட் இருந்ததுன்னா கமெண்ட் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் போட்டுருங்க. ஒரு லைக்கை போட்டு சப்போர்ட் பண்ணுங்கள், அது போதுங்க. சரிங்களா? வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இதுக்கப்புறம் என்னென்ன பண்ணுறது அடுத்தடுத்த வீடியோவில் போட்டுடலாமுங்க. நன்றிங்க. மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி விட்ருங்க.